ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிருக்கு வந்து கார்த்திகை பற்றின எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு. தனாவோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்காக இந்த நிச்சயத்தை நிறுத்தலான்னு அதிரடியாக கதிர் முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணு. மாடியில் வந்து கார்த்தி வந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் எங்கேன்னு தான் கண்டுபிடிக்க முடியல. சரி ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்ததை வந்து கதிர் எடுத்ததை பார்த்துடுறாப்புல கார்த்தி. இங்கே வான்னு பிடிச்சி கதிரை வந்து சத்தம் போடுறாங்க. யாரை கேட்டு நீ என்ன என் ஃபோட்டோலாம் எடுக்கிற வேலை வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தனா ஓடி வந்துடுறாங்க. என்ன ஃபோட்டோ தானே தனா எடுத்தேன் இவரை, சரி இவர் மாதிரி அழகாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவர் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதாமே, சரி பாரு இந்த ஃபோனில் டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி கதிர் சொன்னோன்னே தனா வந்து கீழே வந்து நிச்சயத்துக்கு டைம் ஆயிடுச்சு ஏன் சண்டை போட்டுருக்காங்க, அவன் எப்போதும் இப்படி தான் விளாண்டுட்டு இருப்பான் அப்படின்னு கார்த்தியை சமாதானம் பண்ணி கீழே அழைச்சிட்டு போயிடுறாங்க. இவனை பார்த்தாலே தப்பாக இருக்கே, என்னமோ சரியில்லை இவன், எதுக்கும் நம்ம குரூப்பில் வந்து இவன் ஃபோட்டோ இவனை எடுத்ததுக்கு இவ்வளோ குதிக்கிறானா, அப்போ ஏதோ ஒரு எங்கேயோ நம்மளும் இவனை சந்தித்த மாதிரி தான் இருக்குது, நம்ம குரூப்பில் பசங்ககிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ண ஃபோட்டோவை வந்து மறுபடியும் வச்சுருக்காப்புல. அந்த ஃபோட்டோவை எடுத்து கரெக்டாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுட்டு பசங்ககிட்ட கேட்டோன்னே, ஏய் இவன் சரியான ஃப்ராடுரா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனையில் வந்து நம்ம சென்னையில் வந்து ஒரு இடத்துல வந்து சிக்கினான் தெரியுமா, அவன் தான் இவன் அப்படின்னோடனே இந்த பக்கம் ஆமாடா எனக்கு கூட ஞாபகம் இருந்துச்சு, ஆனால் எங்கே பார்த்துருக்கோன்னு கரெக்டாக தெரில, சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கதிருக்கு வந்து கார்த்தியோட முகத்தில் எல்லாமே வந்து தெரிஞ்சு விருச்சா, இப்போ தனா வாழ்க்கையை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம சொன்னால் நம்பவும் மாட்டாங்களே அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறப்ப தனா வாழ்க்கையை முதல்ல காப்பாற்றுவோம், இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு வேகமாக கீழே வராங்க. கீழே கதிர் வந்து இறங்கி வந்துகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து நிச்சயம் வந்து கார்த்திக்கும் தனாக்கும் கல்யாணம் அப்படின்னு வந்து பத்திரிக்கை வந்து ஓலை வாசிக்கிறாங்க. பக்கத்தில் வந்து மாயாவும் சீனுவும் வந்து உக்காந்துட்டு அவங்க சந்தோஷமாக வந்து தனாவை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாடியிலேருந்து கதிர் வர்றதை வந்து பார்த்து கார்த்தி வந்து லைட்டாக டவுட் பண்ணுறாங்க. இவன் பார்க்குற முன்னாடி பார்த்த பார்வைக்கும் இப்போ நக்கலாக பார்க்குறானே, ஏதோ சரியில்லை, இவன்கிட்ட கொஞ்சம் முடிஞ்சளவு உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திக் லைட்டாக கொஞ்சம் பயந்துட்டு இருக்காப்புல. கதிர் வந்து எப்படி தனாவோட வாழ்க்கையை வந்து காப்பாற்ற போகிறாரு, அவர் தான் மேரேஜ் பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன். எப்படி தடுத்து நிறுத்துவாருன்னா நிச்சயமாக இந்த விஷயத்தை வந்து சீனுக்கிட்டையும் மாயா கிட்டையும் வந்து சொல்லி இந்த மாதிரி வந்து அந்த மாப்பிள்ளை கார்த்தி சரியில்லை அப்படின்னு சொல்லி புரிய வச்சு இவங்க சப்போர்ட்டோட தனாவோட வந்து கல்யாணத்தை நிறுத்தி இவர் மேரேஜ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.